ஒரு சிறிய கிராமத்தில் முத்து என்ற ஏழை விவசாயி வாழ்ந்து வந்தார். அவரிடமிருந்த ஒரே பெரிய செல்வம் ஒரு பசு. அந்த பசு தினமும் நிறைய பால் கொடுத்து முத்துவின் குடும்பத்தை காப்பாற்றி வந்தது. அந்த பசுவுக்கு மல்லி என்று பெயர். மல்லி மிகவும் அமைதியானது. யாரையும் காயப்படுத்தாத நல்ல மனம் கொண்டது. முத்துவின் குழந்தைகள் மல்லியை தாயைப் போல நேசித்தார்கள். ஒருநாள் அந்த கிராமத்தில் கடும் வறட்சி ஏற்பட்டது. வயல்கள் உலர்ந்து போனது. பசுக்களுக்கு புல் கிடைக்கவில்லை. பலர் தங்கள் மிருகங்களை விற்கத் தொடங்கினார்கள். முத்துவும் மிகவும் கஷ்டத்தில் இருந்தார். அப்போது ஒருவன் வந்து, இந்த பசுவை விற்றால் நல்ல பணம் தருவேன் என்று சொன்னான். முத்து சிறிது நேரம் யோசித்தார். பணம் வந்தால் கஷ்டம் தீரும், ஆனால் இந்த பசுதான் என் குடும்பத்தின் உயிர் என்று மனதில் நினைத்தார். அந்த இரவு மல்லி பசு சத்தமாக கத்திக்கொண்டே இருந்தது. மறுநாள் காலை பார்த்தால் மல்லி ஒரு அழகான கன்றை பெற்றிருந்தது. முத்துவின் கண்களில் கண்ணீர் வந்தது. இவ்வளவு கஷ்டத்திலும் நமக்காக ஒரு உயிரை கொடுத்திருக்கிறது என்று மனம் நெகிழ்ந்தார். அன்று முதல் முத்து பசுவை விற்கும் எண்ணத்தை விட்டுவிட்டார். சிறிது காலத்தில் மழை பெய்தது. வயல்கள் பசுமையடைந்தது. மல்லியும் கன்றும் நல்ல பால் கொடுக்க ஆரம்பித்தன. முத்துவின் வாழ்க்கையும் மீண்டும் செழித்தது. இந்த கதை சொல்லும் பாடம், தாய்மை, பொறுமை, கருணை இருந்தால் வாழ்க்கை ஒருநாள் நிச்சயம் நல்லதாக மாறும்.